ஆண் ஒருவரின் வீரியத்தன்மையை தந்து நிற்பதில் சுக்கிரனும், அந்த வீரியத்தை வெளிப்படுத்த உதவுவதில் செவ்வாயும் பெரும் பங்கு வகிக்கின்றன என்பதை நாம் ஜோதிட ரீதியாக புரிந்து கொள்ளலாம். சுக்கிரனின் பலத்தை அதிகப்படுத்திக் கொள்ள சுக்கிரனின் பழமாகிய மாதுளம் பழத்தை அதிகம் உட்கொள்ளலாம். அதே போல அத்திக்காய்களை பொரியல் செய்து சாப்பிடலாம். சிறு வெங்காயத்தையும் மொச்சை பயிற்றையும் உணவில் சேர்த்து கொள்ளலாம். இப்பொழுது நான் கூறியவை யாவும் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற உணவு வகைகள் ஆகும். அதாவது இவற்றை உண்பதால் உடம்பில் சுக்கிலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சுக்கிர பலம் ஏற்படும்.